படிப்பு தான் யாராலும் திருட முடியாத சொத்து, நல்லா படிக்கணும் என்கின்ற வசனத்திற்கு ஏற்றது போல் Puducherry யில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி வாத்தி படத்தை வரவேற்ற ரசிகர்கள். நடிகர் தனுஷ் நடிப்பில் வாத்தி திரைப்படம் உலகம் முழுவதும் இன்று வெளியானது. இந்நிலையில் Puducherry அண்ணா சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் காலை முதல் காட்சி திரையிடப்பட்டது. முதல் காட்சியில் திரண்ட ரசிகர்கள் மேலதாளத்துடன் தனுஷ் பேனருக்கு பால் அபிஷேகம் செய்து ஆரவாரத்துடன் கொண்டாடினர். அப்பொழுது திடீரென ரசிகர்கள் வாத்தி பட இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசியதை நினைவூட்டும் வகையில் பள்ளி சென்ற மாணவ மாணவிகளுக்கு படிப்புதான் முக்கியம் என்ற நோக்கத்தில் நோட்டு புத்தகங்கள் வழங்கி நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறினார். பெரும்பாலும் ரசிகர்கள் புதிய படம் திரைக்கு வந்தால் கட் அவுட் பேனர்களுக்கு பாலபிஷேகம் செய்து பட்டாசு வெடித்து கொண்டாடுவதுதான் வழக்கம். மேலும் புதுவையில் ஒரு படி மேல் போய் வீர அபிஷேகமும் செய்வார்கள். ஆனால் புதியதாக இப்படத்தில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி படிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் கூறினார். இது புதுவை மக்களிடையே வரவேற்பையும் ஆச்சரியத்தையும் பெற்றுள்ளது.
பென்சில் யாரும் வரல, பென்சில் யாரும் வரல. குண்ணா குண்ணா. நல்லா படிங்க. All the best. Bye bye.